ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான இடத்துல இருக்குது. இதில் வந்து 4 சென்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடு இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு வீடு இருக்குது, மேலே வந்து 2 வீடு இருக்குது. கீழே இருக்க வீட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மாடல் கிச்சனாக இருக்குது. 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, சாமி ரூம் இருக்குது. கீழே வந்து ஒரே வீடு அமைஞ்சிருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 வீடாக இருக்குது. ஒரு வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கீழே இருக்க வீடு பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த வீடு, மேலே இருக்க வீடு கிழக்க பார்த்த வீடு. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி 2லேருந்து 3 வருஷம் தான் ஆகுது. பாதை வசதி 23 அடி பாதை வசதி இருக்குது. நல்லா தார் ரோட்டு மேலேயே இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது.
ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1,25,00,000 சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.